ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு இன்றைய நாளுடைய தலைப்பு எதுவென்றால், தேவன் எந்த வாக்குறுதியை ஆணையிட்டு ஆபிரகாமுக்கு கொடுத்தார்? ஆணையிட்டு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் என்ன என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஆபிரகாமுக்கு தேவன் பல்வேறு காலகட்டங்களில் பலவிதமான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். அவருடைய சந்ததியை குறித்து பலவிதமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆதியாகம புத்தகம் பன்னிரெண்டு ரெண்டுல பார்க்கும் பொழுது, ஆண்டவர் அவனை அழைத்த போது அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஒரு மிகப்பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். பன்னெண்டு ஏழுல பார்க்கும் பொழுது, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு செல்லும் பொழுது அந்த இடத்தை, அதாவது கானானை உனக்கு வாக்குத்தத்தமாக கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல பதினைஞ்சாவது அதிகாரம் அஞ்சு ஆறு, பதினேழு பதினஞ்சு போன்ற இடங்களில் ஆண்டவர் அவனுடைய வம்சத்தை பற்றியுள்ள வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் ஆதியாகம புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்கள் குறிப்பிட்ட சிறப்பான ஒரு காரியத்தை கொண்டதாக இருக்கிறது. என்னவென்றால், இந்த வாக்குத்தத்தம் எப்பொழுது ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால், ஆபிரகாம் தன்னுடைய குமாரனை சொந்த குமாரன் என்றும் பாராமல் ஒரே பிள்ளை என்றும் பாராமல் பலியிட ஒப்பு கொடுத்து அது பலியிட முன் வந்த போது, அப்பொழுது ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்து இவ்வாறாக சொல்கிறார்: நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகப் பண்ணுவேன் என்று சொல்லிவிட்டு, அடுத்த வரியில, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று வசனத்தில் பார்க்கலாம். அதாவது உன்னுடைய சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஆணையிட்டு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கடவுள் வாக்குத்தத்தம் பண்ணினாலே அது நடக்கும். ஆனா அதையும் மீறி ஒரு ஓத்தோட, ஒரு உறுதிமொழியோட தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு காரியத்தை செய்கிறார். ப்ராமிஸ் பிளஸ் ஓத், இதுதான் முக்கியமான ஒரு காரியம். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன என்பதை குறித்து சற்று விவரமாக பார்க்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக பல்வேறு வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பதிமூணு முதல் இருபது வரை உள்ள வசனங்கள், கலாத்திய சபைக்கு பவுல் எழுதின கடிதத்தில் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இந்த மூன்றை இணைத்துதான் இந்த வாக்குத்தத்தத்தை பற்றியுள்ள சிறந்த காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக இதில் சொல்லப்பட்ட வார்த்தை உன் சந்ததிக்குள் அதாவது இந்த இடத்துல சிங்குலர்ல சொல்லப்பட்டதாக பவுல் பின்னாளில் கலாத்திய சபைக்கு எழுதுகிறார். உன் சந்ததிக்குள், அதாவது உன் வழித்தோன்றலுக்குள் பூமியுள்ள சகல வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஒரு பர்டிகுலரா ஒரு சந்ததியை தேவன் குறிப்பிட்டு சொல்கிறார். அந்த சந்ததி எதுவென்று பார்க்கும் பொழுது கலாத்திய சபைக்கு பவுல் எழுதிய நிருபத்தில் மூன்றாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் அதற்கான தெளிவான ஒரு பதில் கிடைக்கும். பவுல் சொல்கிறார், இந்த சந்ததிகள் என்று சொல்லப்படாமல் சந்ததி என்று ஒரு சிங்குலர்ல சொன்னபடினாலே அந்த சந்ததி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்று சொல்கிறார். அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய சந்ததிக்குள் பூமியுள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அந்த சந்ததிக்கு தேவன் ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் மூலமா வைத்திருக்கிறார். ஆபிரகாமுடைய சந்ததி வழியாக வந்த அந்த இயேசு கிறிஸ்துக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்ன என்பதை பற்றி தெளிவாகத்தான் எபிரேயருக்கு நிருபம் ஆறாவது அதிகாரம் பதிமூணு முதல் இருபது வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கலாம். எனவே இந்த மூன்றை இணைத்து நாம் பார்க்க வேண்டும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாம் பார்க்கலாம். முதலாவது பார்க்கக்கூடிய காரியம், அந்த சந்ததி யார் என்று பவுல் எப்படி சொல்கிறார் என்று முதலில் நாம் பார்க்கலாம். கலாத்தியர் மூணு பதினாறுல பவுல் இப்படி சொல்கிறார், ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகள் என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறது. அந்த சந்ததி கிறிஸ்துவே. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பவுல் அந்த வார்த்தைக்கு ஆதியாகம புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் தேவன் ஆணையிட்டு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை பற்றி சொல்லும் பொழுது அதில் தேவன் சொல்லுகிறது அந்த சந்ததி இயேசு கிறிஸ்து என்று சொல்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்து மூலமாக உருவாக்கப்பட அந்த சந்ததியை குறித்து தான் ஆண்டவர் அன்றைக்கு சொல்லி அந்த சந்ததியை ஆசீர்வதிப்பதாக பவுல் இந்த இடத்தில் தனக்கு கிடைத்த வெளிப்படுத்தல்படி தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். அந்த ஆணையிட்டு கொடுத்த வாக்குத்தத்தம் என்பது ஆபிரகாம் மூலமாக தேவனுடைய குமாரன் இந்த உலகத்தில் பிறப்பார். அதன் மூலமாக ஒரு சந்ததி, ஆவிக்குரிய சந்ததி உருவாகும். அந்த சந்ததி வானத்தில் நட்சத்திரங்களைப் போல பெருகி இருக்கும், கடற்கரை மணலைப் போல பெருகியிருக்கும் என்று அந்த ஆவிக்குரிய சந்ததியை குறித்து ஒரு தேவன் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இதில் கவனிக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், சாதாரணமான ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக தேவன் ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதை ஆணையிட்டு சொல்ல மாட்டார். ஆனால் இந்த இடத்தில் தேவன் ஆணையிட்டு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதி என்பது மிகவும் வித்தியாசமான ஒரு வாக்குறுதி. அதைத்தான் எபிரேயர் நிருபத்தில் தெளிவாக நாம் பார்க்கலாம். அதை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவது இந்த சந்ததி யார் என்று பார்க்கும் பொழுது பவுல் சொல்கிறபடி கிறிஸ்துவின் சந்ததி என்பதை நாம் முதலில் உறுதிப்படுத்தி கொண்டு அதை பற்றிய விளக்கங்களை இப்பொழுது பார்க்கலாம். ஆபிரகாமுடைய சரீரப்பிரகாரமான சந்ததிகளுக்கு தேவன் பலவிதமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு உபாகமம் புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம், முப்பதாவது அதிகாரம் போன்ற அதிகாரங்களை பார்க்கும்பொழுது பலவிதமான உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தேவன் வாக்குத்தத்தங்களாக கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களுக்கும் ஆதியாகமம் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஆணையிட்டு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது மெட்டீரியல் பிளெஸ்ஸிங். இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் என்பது ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங். அது சரீர பிரகாரமான வழித்தோன்றலுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் ஸ்பிரிச்சுவல் ஜெனரேஷன், இயேசு கிறிஸ்து மூலமாக ஏற்படக்கூடிய அந்த சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட ஸ்பிரிச்சுவல் ப்ராமிஸ். இதை ரெண்டையும் நாம் வந்து பிரித்து பார்க்க வேண்டும். இது சரியாக பிரித்து பார்க்க முடியாத காரணத்தினால்தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மெட்டீரியல் பிளெஸிங் எல்லாம் நமக்கு சொந்தம் என்று சபை உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இது தவறான காரியம். ஆதியாகமம் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் சொல்லப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவின் சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்பது ரட்சிப்பை அடிப்படையாக கொண்ட வாக்குத்தத்தம். அந்த சந்ததி மூலமாக உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பு வரும் என்பதை பற்றியதான வாக்குத்தத்தம். உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் ஆண்டவர் ரட்சிப்பை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான் இந்த இடத்தில் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். இதை பற்றி எபிரேயருக்கு நிருபத்தை நாம் தெளிவாக படித்து பார்க்கும் பொழுது இதனுடைய உண்மையான அர்த்தங்கள் நமக்கு புரியும். ஆதியாகம புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தை பற்றியுள்ள தெளிவான விளக்கம் எபிரேய நிருபம் ஆறாவது அதிகாரம் பதிமூணு முதல் இருபது வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கலாம். இது தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். இங்கு சொல்லப்பட்ட தமிழ் மொழிநடை என்பது மிகவும் கடினமாக இருப்பதனால் நான் இதை விளக்கி சொல்கிறேன். எப்படி என்றால், வில்லியம் பார்க்லே என்ற ஒரு மிகப்பெரிய வேத பண்டிதர் இதற்கு விளக்க உரை எழுதும்போது ஆறு பதிமூணு இப்படியாக மொழியாக்கம் பண்ணப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். எப்படி என்றால், ஆபிரகாமுக்கு பல வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாலும் தேவன் வாக்குறுதியோடு ஆணையிட்டு கொடுத்த வாக்குத்தத்தம் என்று அந்த சென்டென்ஸ் இப்படிதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். உண்மையான அர்த்தம் என்னவென்றால், ஆண்டவர் ஆபிரகாமுக்கு பல வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருந்தாலும் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியோடு ஆணையோடு கொடுக்கப்பட்ட அந்த பிராமிஸ் என்பது மிகவும் வித்தியாசமான சிறப்பானது. எப்படி என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த ஒரு உறுதிப்பாடு என்பது இரண்டு விசேஷங்களினால் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக ஆறு பதினெட்டுல பார்க்கலாம். எப்படி என்றால், இரண்டு மாறாத விசேஷங்களினால் பொய்யுரையாத தேவன் நமக்கு அளித்திருக்கிறார் என்று பார்க்கலாம். மாறாத விசேஷம் என்று எதை குறிப்பிடுகிறார் என்றால், இதனுடைய ஆசிரியர் வாக்குத்தத்தம் பிளஸ் ஆணை, the promise plus oath, இந்த இரண்டு தான் மாறாத விசேஷங்கள் என்று சொல்கிறார். இரண்டின் இரண்டு காரியங்களால் உறுதி செய்யப்பட்ட அந்த வாக்குறுதி என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பதாக ஆறு பதினெட்டுல பார்க்கலாம். நமக்கு முன்வைக்கப்பட்ட மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆத்தும நங்கூரமாக இருக்கிறது. அடுத்தபடியா பார்க்கும் பொழுது, பழைய ஏற்பாட்டு காலத்தில் குற்றச்சாட்டப்பட்டவர்கள் அடைக்கல பட்டணத்துக்கு செல்லும் பொழுது அவர்கள் அந்த தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அதுபோல பாவிகளாகிய நாம் இயேசுவண்டை வரும் பொழுது இந்த தண்டனையிலிருந்து நாம் விடுதலையாக்க முடியும் என்கிற அர்த்தத்தில் தான் பதினெட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை அடைக்கலமாக ஓடி வந்த நமக்கு என்கிற வார்த்தையை ஆசிரியர் பயன்படுத்துகிறார். இந்த நம்பிக்கை எதனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால், பத்தொன்பதாம் வசனத்தில் அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிற ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. திரையின என்ன? பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனுடைய ஆலயத்தில் திரைச்சீலை என்று இருக்கும். அந்த திரைச்சீலையை கடந்துதான் வருடத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியர் கடந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு சென்று தேவனை தரிசிக்க முடியும். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. என்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாம் முடிந்தது என்று சிலுவையில் ஜீவனை விட்டாரோ அன்றைக்கு தேவாலயத்தினுடைய திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. அந்த கிழிந்த அந்த வாசல் வழியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி கடந்து சென்று விட்டார். இதுதான் இருபதாம் வசனத்தில் நமக்கு முன்னோடியாயிருக்கிற இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். அவர் சென்றபடியினாலே அவருடைய வழித்தோன்றலில் உருவாகிற வழித்தோன்றலாகிய நாமும் அந்த திரைச்சீலையை கடந்து போக முடியும். இது எதை காட்டுகிறது என்றால் ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை குறிக்கிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய காரியத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் இந்த திரைச்சீலையை கடந்து ஆண்டவரை தரிசிக்க முடியும், மெய்யான ரட்சிப்பை கண்டடைய முடியும், ஆண்டவரோடு உறவாட முடியும் என்கிற மிகப்பெரிய சத்தியத்தை இந்த இடத்தில் இதனுடைய ஆசிரியர் விளக்குகிறார். இதற்காகத்தான் ஆண்டவர் ஆணையிட்டு ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறார். சாதாரண ஒரு காரியத்துக்காக ஆண்டவர் செய்கிற காரியம் அல்ல. நம்முடைய உலக பிரகாரம் ஆசீர்வாதங்களுக்காக தேவன் இந்த ஆணையிட்டு வாக்குறுதியை கொடுக்க மாட்டார். இதுல ஒரு மிகப்பெரிய மீட்பின் திட்டம் உலகத்திற்கு வைத்திருக்கிறபடியினாலே அதை ஆபிரகாமின் சந்ததியில் தோன்றுகின்ற இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய சந்ததியில் யாரெல்லாம் வருகிறார்களோ, யாரெல்லாம் அவருடைய புண்ணிய காரியத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்களோ, மீட்பின் திட்டத்தில் பங்கு பெறுகிறார்களோ, அவர்களுக்கு இந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கிறார் என்பதுதான் இந்த ஆறாவது அதிகாரம் பதிமூணு முதல் இருபது வரையில் வசனங்களில் சொல்லப்பட்ட உண்மையான அர்த்தம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை தான் ஆபிரகாமின் சந்ததியில் தோன்றிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் அளித்திருக்கிறார், வாக்குறுதி பண்ணியிருக்கிறார். மற்றபடி ஆபிரகாமுக்கு பல்வேறு இடங்களில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ப்ராமிஸ். ஆனால் அது ஆணையினாலே உறுதிப்படவில்லை. ஆணையினால் உறுதி செய்யப்பட்ட அந்த வாக்குறுதி என்பது ஒரு பிசிக்கல் ப்ராமிஸாக அல்ல, ஸ்பிரிச்சுவல் ப்ராமிஸாக இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்குறுதியை தான் ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தம் என்று அவருடைய சந்ததியாகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. ஆபிரகாம் அன்றைக்கு தன் குமாரன் என்றும் பாராமல் ஒப்பு கொடுத்தபடினாலே அவனையும் அவனுடைய சந்ததியில் வருகின்ற இயேசு கிறிஸ்து சந்ததியில் வருகின்ற நமக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவன் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பது நமக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான செய்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாமுடைய சந்ததிக்கு இரண்டு டைப் ஆஃப் ப்ராமிசஸ் உண்டு. ஒன்று மெட்டீரியல் பிளெஸிங், இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங். மெட்டீரியல் பிளெஸிங் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஆபிரகாமுடைய பிசிக்கல் ஜெனரேஷன், மாமிச வழித்தோன்றலுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஆபிரகாமுடைய ஆவிக்குரிய வாக்குத்தத்தம் என்பது அவருடைய வம்சத்தில் தோன்றிய இயேசு கிறிஸ்துவினுடைய சந்ததிக்கு வழித்தோன்றலுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த இரண்டுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை புரியாத காரணத்தினால்தான் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மெட்டீரியல் பிளெஸிங் நமக்கு சொந்தம், அந்த சபைக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாடுகிறார்கள். இது ஒரு தவறான வியாக்கியானம். அதற்காகத்தான் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் சொல்லப்பட்ட அந்த வாக்கியங்களுக்கான விளக்கத்தை ஆண்டவர் எபிரேய நிருபத்தில் தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறார். அது என்ன வாக்குத்தத்தம்? திரைச்சீலையை கடந்து மகா பரிசுத்த ஸ்தலத்தை செல்லக்கூடிய வாய்ப்பை மகா பிரதான ஆசாரியராக இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி முடித்து விட்டார். அந்த ஒரு ஃபோர் ரன்னராக முன்னோடியாக இருக்கிறபடினால் நமக்கு அது கிடைத்திருக்கிறது என்பதுதான். எனவே இதை சரியாக புரிந்து கொண்டால் பலவிதமான உபதேச கோளாறுகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க உங்களுடைய கருத்துக்களை யூடியூபில் கமெண்ட் பண்ணும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.